அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்கள் யாரையும் நம்பக்கூடாது. ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலத்தை இழக்கிறாருங்க. அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்தின் அதிபதியாகவும் தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கிறார். அவர் ஆட்சி பலத்தை இழப்பதால் சில தடுமாற்றங்கள் ஏற்பட்டாலும் கூட அவர் பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. எனவே யாரையும் நம்பாமல் உங்களுடைய உழைப்பின் மீது அதீத நம்பிக்கை கொண்டால் நிச்சயமாக மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை சிறப்பாக பெறுவதற்கான வாய்ப்பு அக்டோபர் 10ஆம் தேதியிலிருந்து அடுத்து சுமார் ஒரு மாத காலத்திற்கு நிறைவாக கிடைக்கும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராஜ யோகாதிபதியாகவும் திகழக்கூடிய சுக்கிரன் பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைவது மட்டுமல்லாது தைரியஸ்தானத்தை தனது சப்தம பார்வையால் பார்ப்பதால் எந்த காரியமாக இருந்தாலும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது நினைத்த காரியங்களை வெற்றிகரமாக செய்வதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. ஆனால் பணிகளை நீங்களே மேற்கொள்ளாமல் மற்றவர்களை நம்பி ஒப்படைக்கும் போது சில தடுமாற்றங்களை நிச்சயமாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் ஏமாற்றத்தை எதிர்கொள்ள வேண்டிய சூழலும் உருவாகலாம். ஏனென்றால் மற்றவர்கள் அவர்களுடைய தேவைக்காக உங்களை பயன்படுத்துவதற்கான சூழல் உண்டு. அதில் குடும்ப உறுப்பினர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், உற்றார் உறவினர்களாக இருக்கலாம், கொலிக் என்று சொல்லக்கூடிய வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் இருப்பவர்கள், தொழில் ரீதியாக பழக்கமானவர்கள் என யாராகவும் இருக்கலாம். அது மட்டுமல்லாது தாய் தந்தையராக கூட இருக்கலாம், ஏன் பெற்ற பிள்ளைகளாக கூட இருக்கலாம். யாராக இருந்தாலும் அவர்களுடன் சற்று எச்சரிக்கையாகவும் கவனத்துடனும் இருந்தால் நிச்சயமாக மிக பெரிய அளவிலான சிக்கல்கள், தடைகள் போன்றவற்றை விலக்கி நல்ல மாறுதலையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை சுக்கிரன் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த பட்டியல் பலர் இடம் பெற்றாலும் கூட தாய் தந்தையர் இடம் பெற்றது எப்படி என்ற கேள்வி நம்மளுடைய மனதிற்குள் வரலாம். அது யதார்த்தமான கேள்வி. அதற்கான பதில் நிச்சயமாக 2 அல்லது அதற்கு மேற்பட்ட பிள்ளைகளை பெற்றவர்களிடமோ அல்லது அந்த பிள்ளைகளிடமோ சென்று கேட்கும் போது அவர்களுடைய அனுபவம் உங்களுக்கு நிச்சயம் அதற்கேற்ற தக்க பதிலாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படிப்பட்ட இந்த வேளையில் ஒரு வகையில் அஷ்டமஸ்தானத்தை விட்டு சுக்கிரன் விலகியிருப்பதால் நல்ல மாறுதலும் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் அதே வேளையில் கவனம் தேவை. உதாரணமாக ஒரு நபர் ஒரு சுற்றுலா ஒன்று செல்வதற்கு திட்டமிடுகிறாருங்க. அதாவது மலையின் உச்சிக்கு சென்று மலையின் அழகை ரசிக்க வேண்டும். அங்கு இருக்கக்கூடிய ஒரு விடுதியில் தங்கி அடுத்த நாள் காலை விடியும் போது எப்படி இருக்கிறது என்று பார்த்து மகிழ வேண்டும் என்று திட்டமிடுகிறார். அதற்காக முன்பதிவு செய்து கொள்கிறாருங்க. அப்படி செய்து கொண்டவர் குடும்பத்துடன் ஒரு பேருந்தில் மலை மீது ஏற ஆரம்பிக்கின்றனர். இரவு வேலை என்பதால் பேருந்து பொறுமையாக செல்கிறது. அவர்கள் தங்கக்கூடிய அந்த இடத்திற்கு வரும்போது அருகாமையில் பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து அருகாமையில் இருக்கக்கூடிய பள்ளத்தில் கவிழ்கிறது. இப்படி கவிழ்ந்த பேருந்து அந்தரத்தில் ஒரு புதர் ஒன்றில் மாற்றிக்கொண்டு தொங்கிக் கொண்டிருக்கிறது. பேருந்தில் பயணித்த அனைவருமே சற்று பொறுமையாக அந்த பேருந்தின் மற்றொரு நுனி வழியாக மேற்பகுதியை அடைகின்றனர். அந்த பயணித்த அந்த நபரும் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் பத்திரமாக ஏற்றி விடுகிறாருங்க. ஏற்றிவிட்டு அவர் மேலே வர முயற்சி செய்யும் போது அந்த பேருந்தானது சற்று குலுங்குகிறது. எனவே அவர் மேல் நுனையிலிருந்து மற்றொரு நுனைக்கு தள்ளப்படுகிறார். அடித்தளத்திற்கு சென்ற அந்த நபர் கண்ணாடி உடைத்து கொண்டு வெளியே விழ வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அப்போது பேருந்தின் கம்பி ஒன்றை பிடித்துக் கொள்கிறார். மேலே பாதுகாப்பாக ஏறிய நபர்கள் தங்களிடம் வைத்திருக்கக்கூடிய செல்போன் மற்றும் டார்ச் லைட் போன்றவற்றின் வெளிச்சத்தை அவர் மீது அடித்து பார்க்கும்போது அவர் அந்தரத்தில் தொங்குவது தெரிகிறது. எனவே அவரை பேருந்தில் இருந்து கை விட்டு விடாதீர்கள், கைவிட்டால் அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் பாதாள குகைக்குள் விழுந்து விடுவீர்கள், குழிக்குள் விழுந்து விடுவீர்கள் என்று பேருந்தில் பயணித்த அனைவரும் குடும்ப உறுப்பினரும் கத்துவதை கேட்டவுடன் அவருக்கு மேலும் அச்சம் சூழ்கிறது. கையை விட்டால் இறந்து விடுவோமோ என்ற பயத்தில் அந்த கையை கெட்டியாக பிடித்துக் கொள்கிறாருங்க. இரவு முழுக்க அப்படியே தொங்கிக் கொண்டிருக்கிறார். அதிகாலை சூரியன் விடுகிறது. சூரியன் விடியும் போது பார்த்தால் அந்த பள்ளத்தாக்கில் இறங்குவதற்கு ஒரு திட்டு ஒன்று அமைத்திருக்கிறார்கள். அந்த திட்டானது இவர் தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இடத்தில் அவரது காலுக்கு அருகாமையில் ஒரு அடி தூரத்தில் தான் இருக்கிறது. அவர் கையை விட்டிருந்தாலே பாதுகாப்பாக இறங்கி வந்திருக்கலாம். மற்றவர்களும் விளக்கு வெளிச்சத்தை பயன்படுத்தி அவருக்கு தவறான அறிவுரையை கூறி இரவு முழுக்க அவருக்கு இந்த நரக வேதனையை கொடுத்து விட்டார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. இது போன்றுதான் மற்றவர்களை நம்பும் போது சில விஷயங்கள்ல நாம் முடிவெடுக்க முடியாமல் பல தடுமாற்றங்களை சந்திப்பதோடு மட்டுமல்லாது பிரச்சனையை விட்டு வெளிவருவதற்கான தீர்வு எளிதில் இருந்தாலும் கூட அதை கண்டுகொள்ள முடியாமல் அந்த பிரச்சனையே பிடித்து தொங்குகிறோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. மீனராசிக்காரர்களுடைய பலருடைய வாழ்விலும் பிரச்சனைகளை பிடித்து நாம் தொங்கிக் கொண்டே இருக்கிறோமே தவிர அதற்கான தீர்வு கண்டுபிடிப்பதில் நாம் ஈடுபடவில்லை என்பது யதார்த்தமான உண்மை. சில நேரங்களில் தீர்வு கண்டுபிடித்து வெளியே வர முயற்சி செய்யும் போது அந்த பேருந்து குலுங்கி எப்படி மீண்டும் அந்த பிரச்சனைக்குள் மாட்டுகிறாரோ அதுபோன்றும் சில சமயங்களில் ஏற்படலாம். ஆனால் அப்படி ஏற்பட்டாலும் கூட அதற்கான தீர்வும் மிக எளிதாக தான் இருக்கும். அதை நாம் கண்டுகொள்ளாமல் இருப்பதுதான் மிக பெரிய அளவிலான சிக்கலையும், நமக்கு மட்டும்தான் இவ்வளவு பிரச்சனை, வேதனை, அவமானம், வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு பிரச்சனை என நாம் மனம் வருந்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் யதார்த்தமாக பார்த்தால் அனைவருடைய வாழ்விலும் பிரச்சனை இருக்கும். அதற்கான தீர்வை கண்டுபிடிப்பவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. மீனராசிக்காரர்களுக்கும் இந்த வேளையில் அஷ்டமத்தை விட்டு ராசியின் உச்ச அதிபதி விலகுவது ஒரு வகையில் வரவேற்கத்தக்க அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். வீண் அலைச்சல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் குறையும்.
நீண்ட நாள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடும். உங்களுடைய சிறிய முயற்சியே மிக பெரிய அளவிலான நல்ல குடும்ப முன்னேற்றத்திற்கான வருமான உயர்வு போன்றவற்றை மிக அற்புதமாக பெற்றுத்தரும். உத்தியோக ரீதியாக நீங்கள் சந்தித்து வரக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள் இந்த தருணத்தில் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் உணர்ச்சி வசப்பட்டு உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்வதால் சில சிரமங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். எனவே கவனத்துடன் இருங்க. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள், தொழில் சார்ந்த முயற்சிகளில் நல்ல வெற்றி வாய்ப்பு போன்றவை நிறைவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 9ஆம் இடத்திற்குள் வந்திருப்பதால் பல்வேறு வகையான அஷ்டம பாதிப்புகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். எதிர்பார்ப்பதை விட கலைத்துறை ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்புகளை சிறப்பாக பெற முடியும். புதிய தயாரிப்புகள் கடன் வாங்காமலே மேற்கொள்ளக்கூடிய யோகம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் எப்பேற்பட்ட நெருக்கடிகள் இருந்தாலும் அவை அனைத்தையும் சரி செய்து நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் நிறைவாக கிடைக்கும். சற்று அலைச்சல் அதிகரித்தாலும் அதற்கேற்ற ஆதாயமும் பலனும் நிறைவாக பெறுவதற்கான யோகம் உண்டுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் சுக்கிரன் 9ஆம் இடத்தில் நுழைந்திருப்பதால் மற்றவர்களை நம்பாமல் நீங்களே முன்னெடுக்கக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் மிக பெரிய அளவிலான நல்ல வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய சுக்கிரனால் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தெய்வம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று தங்களுடைய வாழ்வில் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக அமையும் மீனராசிக்காரர்களுக்கு.